ஹாய் கைஸ், விரால் மீன்களை பற்றி உங்களுக்கு தெரியாத 5 இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். முதலாவது என்னென்னா, விரால் மீன்களால் ரொம்பவே தண்ணி குறைவான இடத்துல கூட சுலபமாக உயிர் வாழ முடியும். அதுவும் இல்லாமல் இதுங்க சேற்று பகுதியில் கூட ரொம்ப இயல்பாகவே உயிர் வாழ்ந்துடும். எதனாலும் தெரியுமா, தலையின் பின்பகுதியில் நுரையீரல் இருக்குது.
இவைகளுடைய
இது மற்ற உயிர்கள் எப்படி ஆக்சிஜனை சுவாசிக்க உதவுதோ நுரையீரல்கள், அது போல் இதுங்களாலையும் தரையில் இருந்து மூச்சு விடுறதுக்கு இது அதிகமாக பயன்படுது. இதனால தான் சேற்றில் கூட இதுகளால் சுலபமாக உயிர் வாழ முடியுது. இதனால தான் நம்மளாலையும் மார்க்கெட்டில் இந்த மீன்களை உயிரோடவே வாங்க முடியுது. இதோட தலைகள் பார்க்க பாம்பு போல தோற்றத்தில் இருக்கனால வெளிநாட்டுக்காரர்கள் இதை ஸ்னேக் ஹெட்டுன்னு கூட கூப்பிடுறாங்க. இப்படிப்பட்ட விரால் மீன்கள் தன் குஞ்சுகளை ஆயிரக்கணக்கில் முட்டையிட்டு பொரிக்கும். அப்படிப்பட்ட குஞ்சுகளை மற்ற விலங்குகள் கிட்ட இருந்து பாதுகாக்கிறதுக்காக மீன்கள் தன் குஞ்சுங்களை பத்திரமா கூடயே இருந்து பாதுகாத்து வளர்க்கும்.
பேரண்ட்.
இப்படி வளர்த்த குஞ்சுகளை ஒரு அளவுக்கு மேலே தனியாக விட்டு அதுங்க தனியாகவே வளர்கிறதுக்கு அனுமதிக்கவும் செய்யும்.